முருங்கைக்காய் மாங்காய் காரக்குழம்பு வைக்க போகிறோம்.
முருங்கைக்காய் மாங்காய்
மாங்காய் காரக்குழம்பு. முருங்கைக்காய் வச்சுருக்கிறேன், வெங்காயம், தக்காளி, மாங்காய், கருவேப்பிலை வச்சுருக்கிறேன்.
கருவேப்பிலை.
கருவேப்பிலை வச்சுருக்கிறேன். இந்த புளி கொஞ்சோண்டு ஊற வச்சுக்கிறேன். புளி கொஞ்சோண்டு ஊற வச்சுக்கிறேன். வாங்க காரக்குழம்பு வைக்கிறத பார்க்கலாம்.
இருங்க ஒரு நிமிஷம்.
இது இப்போ எண்ணெய் ஊற்றுறேன். ஒரு 3 2.5 கரண்டி எண்ணெய் தான்ப்பா ஊற்றிக்கிறேன்.
என்ன எண்ணெய்மா?
கோல்டு வின்னர் எண்ணெய்ப்பா.
கோல்டு வின்னர் எண்ணெய்.
ஆமாம், ஒரு 2.5 கிலோ எடுத்து 2 ஸ்பூன், 2.5 ஸ்பூன் எண்ணெய் தான் விட்டுருக்குறேன்.
கரண்டி எண்ணெய்.
இந்த பேர்
கண்டு கொடுத்த பாருப்பா. போடுங்க.
வெங்காயம் போடலாம்.
வெங்காயம் போடுங்க.
இந்த இப்போ வெங்காயம் போட்டு வதங்கிடுச்சு. இந்த பாரு, வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போடலாம். இந்த தக்காளி போடலாம். ஒரு 2 தக்காளி போடலாம். இந்த பாருப்பா, வெங்காயம் தக்காளி போட்டுருக்குறோம், கடுகு பருப்பு போட்டுருக்குறோம், பொரிஞ்சிட்டு. இந்த இப்போ மிளகாத்தூள் போடுறேன், நல்லா வதங்கிடுச்சு. இது போடலாம்.
வீட்டு மிளகாய் தூளா?
ஆமாப்பா, வீட்டு மிளகாத்தூள்.
1.5 ஸ்பூனா?
ஆ, 1.5 ஸ்பூன் தான். இப்போல்லாம் இந்த வெயிலுக்குப்பா காரமும் ரொம்ப சாப்பிடக்கூடாது, புளிப்பும் ரொம்ப சாப்பிடக்கூடாது. அதனால தான் கொஞ்சமாக புளி ஊற வச்சிருக்கிறேன். இந்த ஊற்றிடலாம் இதில். இந்த இருப்பா, காயெல்லாம் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். கல் உப்பு போடுறப்பா. மிளகாத்தூள், தக்காளி வெங்காயம்லாம் போட்டு வதக்கிட்டு மிளகாத்தூள் போட்டு இந்த உப்பு போடுறேன். இதோ இப்போ மாங்காய் போட்டுடலாம். இந்த கருவேப்பிலையும் போட்டுடலாம், முருங்கைக்காவும் போட்டுடலாம்.
முருங்கை தான் கம்மியாக போடுறீங்க, மாங்காய்
ஆமாப்பா, முருங்கைக்காய் கொஞ்சம் தான் இருந்தது வீட்டில். அந்த இருந்த முருங்கைக்காவை ஒரு 3 மாங்காய் அறுத்து போட்டுக்கிறேன். கொதிக்கிட்டேன் நல்லா. அப்புறம் மூடிடலாம். அவ்வளோ.
ஃப்ரெண்ட்ஸ்,
நல்லா குழம்பு அப்படியே ரெடி ஆயிடுச்சுப்பா.
மாங்காய் முருங்கைக்காய் குழம்பு. மாங்காய் முருங்கைக்காய் கார குழம்பா?
காரக்குழம்பு, அவ்வளோதான்.
ரெடி ஆயிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சூப்பராக சாப்பிடலாம்.
உப்பு தான்ப்பா கொஞ்சம் கம்மியாகுது, போட்டுக்கலாம். இது பாரு, உப்பு கொஞ்சம் கம்மியாகுது.
கல் உப்பா?
ஆமாம், போட்டுக்கலாம். போட்டு ரெடி ஆயிடுச்சு குழம்பு. ஆஃப் பண்ண வேண்டியது தான்.
மாங்காய் முருங்கைக்காய் கார குழம்பு ரெடி.
ஆ, ரெடி. வாங்க வாங்க, எல்லாரும் சாப்பிடலாம். முடியல.